திருமயத்தில் ஓய்வு பெற்ற நில அளவையர் வீட்டில் கோழி குஞ்சை பிடித்து விழுங்கிய ஐந்தடி நீளமுள்ள நல்ல பாம்பை தீயணைப்பு துறையினர் லாவகமாக பிடித்து வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் ஓய்வு பெற்ற நில அளவையர் சேவகன் என்பவர் வீட்டில் கோழி குஞ்சை பிடித்து விழுங்கிய ஐந்தடி நீளமுள்ள நல்ல பாம்பு வீட்டிற்குள் நுழைய முயன்றது. அப்பொழுது வீட்டில் இருந்த பெண்கள் வெளியே ஓடி வந்தனர். இது குறித்து திருமயம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்து விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் கோழி குஞ்சு விழுங்கி வீட்டிற்குள் நுழைய முயன்ற ஐந்தடி நீளமுள்ள நல்ல பாம்பை பாம்பு பிடிக்கும் உபகரணங்கள் கொண்டு லாவகமாக பிடித்து சாக்குப்பையில் போட்டு பத்திரமாக கட்டி தீயணைப்பு நிலையத்திற்கு எடுத்து வந்து திருமயம் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் அந்த பாம்பை தீயணைப்பு துறையினர் வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். இரவு நேரத்தில் கோழி குஞ்சை விழுங்கி வீட்டிற்குள் ஐந்தடி நீளமுள்ள நல்ல பாம்பு நுழைய முயன்றதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.